பஞ்சமி திதியோட சிறப்புகள் என்ன மக்களுக்காக சொல்லுங்க.
இந்த டைம் இந்த அந்த நாள் முழுவதும் இந்த பஞ்சமி இருக்கிறதுனால பஞ்சமி திதிங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு திதி தான். நல்ல விஷயங்கள் பெருகும். அதில் பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல அடுத்தடுத்து வளர்ச்சியில் பாடலை வந்து அன்றைய நாளில் வந்து நம்ம வந்து ஒரு எட்டு முறை கேட்கறது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற எதிரிகளோட தொல்லையால் ஒரு வைப்ரேஷன், கண் திருஷ்டியால் ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது அது வந்து அது சூழ்ந்துக்கிட்டே இருக்கும்.
அந்த
அது வந்து நம்ம ஒரு விஷயத்தை நல்லபடியாக எடுத்து செய்யணும்னு போகும்போது அதுக்கு ஒரு தடையை உருவாக்கும். இதெல்லாம் நான் எல்லா இடத்துலையும் நான் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்து ரிசல்ட் எடுத்துட்டு தான் இப்போ நம்மளோட நேயர்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இன்ன இன்னைக்கு வந்து அப்டேட் வேணும், பழைய கதையவே சொல்லிட்டு இருக்க முடியாது, அப்டேட்டடாக இருக்கணும்.
ஆமா, உண்மை.
இன்றைக்கும் நான் வந்து நிறைய கிளாஸஸ் இன்றைக்கும் நான் அட்டன் பண்ண, நான் இன்றைக்கும் ஒரு மாணவி தான்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிங்கம்மா.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க மேம். அந்த வகையில பஞ்சமி திதி, பஞ்சமி திதியோட சிறப்புகள் என்ன மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. பஞ்சமி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது வராகி. வராகி வழிபாடு அப்படிங்கிறது இப்போ ரீசண்டாக தான் வந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட வராகி கோவில்கள் எல்லா இடங்களையும் இல்லை, இருந்தாலுமே கூட பஞ்சமி திதி வந்து நம்மளோட முன்னோர்கள் வந்து ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த கன்னிமார்கள் எல்லா ஊர்கள்லையும் இருக்குது, குலதெய்வ கோவில்களில் இருக்கும்.
ம்.
இந்த சப்த கன்னிமார் வழிபாடு இந்த பஞ்சமி திதியில் பண்ணுறது பெருமளவு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்குது. இது என்னோட ஆய்வு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக வராகி தீட்சை வாங்கியிருக்கேன். அந்த வகையில் வந்து வராகி வந்து வழிபடுற விதங்கள் நிறைய நான் சொல்லி கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து இந்த வராகி வழிபாடுங்கிறது பே சிம்பிளாக பேசிக்காக கூட செய்யலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இதுக்காக நீங்கள் போய் சிலை வாங்கணும், ஃபோட்டோ வாங்கணும், இந்த மாதிரிலாம் எந்த தவறும் நீங்கள் பண்ண வேணாம். ஏற்கனவே ஃபோட்டோ இருக்கா வச்சுக்குங்க. அதை உடனே போய் யாராவது ஒருத்தர் வீடியோ போட்டாங்கன்னா தூக்கிட்டு போய் போடுறது அதெல்லாம் அதை விட பெரிய பாவம். அது அந்த மாதிரி செய்யக்கூடாது.
ம்.
ஏதோ ஒரு விதத்தில் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா வச்சுருங்க, புதுசாக போய் யாரும் வாங்காதீங்க. நான் வந்து இந்த எனர்ஜி வந்து எனர்ஜி தான் நான் பேஸ்டாக தான் நான் எல்லா விஷயத்தையுமே சொல்கிறேன்.
ம்.
அப்போ இந்த டைம் இந்த அந்த நாள் முழுவதும் இந்த பஞ்சமி இருக்கிறதுனால பஞ்சமி திதிங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு திதி தான். நல்ல விஷயங்கள் பெருகும், அதில் பண்ணக்கூடிய எல்லாமே நல்ல அடுத்தடுத்து வளர்ச்சியில் வரும். அப்போ இந்த வாராகி வழிபாட்டை நீங்கள் வந்து வீட்டில் பண்ணணும். எப்படின்னா நீங்கள் வந்து கா தீபம் வந்து இழுப்பெண்ணெய் தீபம், வாராகிக்கு ரொம்ப உகந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இழுப்பெண்ணெய்.
ம்.
இங்கேயும் மண்ணகலை நீங்கள் ரெகுலராக ஏற்றக்கூடிய காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு, இதெல்லாம் உங்களோட பிரியம், உங்களோட வழக்கப்படி, குடும்ப வழக்கப்படி நீங்கள் அதெல்லாம் ஏற்றிங்க. நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நாளுக்கு உண்டான வழிபாடு, இந்த டிரான்சிட்ல இந்த கிரகங்களுக்கு உண்டான வழிபாடு, கோச்சாரத்தில் போகிற கிரகங்களுக்கு.
ம்.
அப்போ ஒரு மண்ணகல்ல நல்லா ஒரு கொஞ்சம் பெருசு பெருசாக எடுத்துக்குங்க. கொஞ்ச நேரம் ஒரு த்ரீ ஹவர்ஸாவது எரியட்டும். வராகி ஃபோட்டோ இருந்தால் வைங்க, இல்லைன்னா விட்டுருங்க. புதுசாக யாரும் வாங்கக்கூடாது. வர அம்பால நினச்சிக்குங்க.
அதை வந்து நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு அன்றைய நாளில் வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றோம். அந்த இடத்துல ஒயிட் கலர் திரி, பியூர் ஒயிட் பஞ்சு திரி கூடுதல், அது கூட வந்து நம்ம வந்து தாமரைத்தண்டு திரி போட்டுக்கலாம். இழுப்பெண்ணெய் ஊற்றிடணும். இழுப்பெண்ணெய் ஊற்றி இப்போ நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பட்டை இருக்கு இல்லைங்களா, சுருள் பட்டைன்னு சொல்லுவாங்களா, அந்த பட்டை ஒரு ஒரு பீஸ் போடணும். ரெண்டு விளக்குலையும் போட்டுட்டு தீபம் ஏற்றணும். தீபம் வந்து நல்லா தப தபன்னு பெருசாலாம் எரியக்கூடாது, முத்து மாதிரி இருக்கணும். பார்த்தா ஒரு முத்தை பார்த்தா எப்படி அழகாக உருண்டையாக இருக்கும், அந்த மாதிரி அந்த தீபம் எரியணும். வச்சுட்டு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து பைனாப்பிள் ஊதுபத்தி, பைனாப்பிள் ஊதுபத்தி ஏற்றிட்டு அது வந்து எண்ணிக்கை வந்து நாலு நாலு போகிறோம். அதுக்கு எட்டெல்லாம் வச்சா ரொம்ப வந்து அந்த ஃப்ரெக்ரன்ஸ் வந்து மூச்சே விட முடியாது. இது நிறைய ஊதுபத்திகள் வந்து நிறைய வந்து நீ கெமிக்கல்ஸாக இருக்கிறதுனால நான்கு ஊதுபத்திகள்ங்கிறது போதும். ஏன்னா சனிக்கிழமை நம்ம பண்ணக்கூடிய பூஜை வந்து வாராகி அம்பாலோட ஒரு நம்மக்கிட்ட உள்ள கெட்ட சக்தியை வெளியேற்றக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் வாராகி. அதுலேயும் நான் குறிப்பாக நான் எடுத்திருக்கக்கூடிய தீட்சை எடுத்திருக்கக்கூடிய வாராகி வந்து வஜ்ர வாராகி, வஜ்ர வாராகி தேவஸ்தானம் நம்மளோடது.
ம்.
அதில் வந்து நம்ம வந்து குறிப்பாக இந்த வாராகி வழிபாடுங்கிறத ரொம்பலாம் அதிகப்படியாக வீட்டில் பண்ணாதீங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வாராகி பாடல்கள், அதில் குறிப்பாக வாராகி கவசம், அந்த பாடலை வந்து அன்றைய நாளில் வந்து நம்ம வந்து ஒரு எட்டு முறை கேட்குறது நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற எதிரிகளோட தொல்லையால் ஒரு வைப்ரேஷன், கண் திருஷ்டியால் ஒரு கெட்ட சக்தி வீட்டுக்குள்ளே ஒரு எனர்ஜி அப்படிங்கிறது அது வந்து அது சூழ்ந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து நம்ம ஒரு விஷயத்தை நல்லபடியாக எடுத்து செய்யணும்னு போகும்போது அதுக்கு ஒரு தடையை உருவாக்கும்.
ம்.
பல முறை முயற்சி பண்ணுவோம், ஆனால் வந்து அதில் ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி கெட்ட, அதாவது நெகட்டிவ் எனர்ஜிஸ், அதாவது நல்ல ஏஞ்சல்ஸ் எப்படி இருக்காங்களோ கெட்ட ஏஞ்சல்ஸும் இருக்காங்க. இது கெட்ட தேவதைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எதிர்மறையாக வேலை செய்யும் நம்மளுக்கு அகைன்ஸ்டாக. அந்த எனர்ஜியெல்லாம் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா அங்கே வராகியோட அந்த எனர்ஜி, அந்த ஏஞ்சல் தான் வராகி. அதுக்கு அவங்கள அட்ராக்ட் பண்ணும், அந்த வராகியோட அந்த தன்மை உள்ளே வரணும் அப்படின்னா இது போல் வழிபாடுகள், தீபம் ஏற்றி பைனாப்பிள் பைனாப்பிள் ஊதுபத்தி நான்கு ஏற்றிட்டு ஆறு வெற்றிலை மூன்று பாக்கு வைக்கணும். இந்த அது மேலே கிழங்கு வகைகள், கிழங்கு பூமிக்கு கீழே விளையிற கிழங்குகள் எதை வேணாலும் வேக வச்சு உப்பு போடாமல் வேக வச்சு வைக்கணும். ப்ளஸ் வந்து கேரட், வராகிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு அப்படின்னா கேரட்டு. இந்த கேரட்டுக்கும் நம்ம சக்கராவுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஏன்னா நம்மளோட பணத்தை ஈர்க்கக்கூடிய சுவாதிஷ்டான சக்கரத்தோட கலர் ஆரஞ்சு.
ம்.
அந்த ஆரஞ்சு கலரை வந்து நம்ம வந்து பிரார்த்தனையில் வச்சு நம்ம சாப்பிடும்போது நமக்குள்ள நெகட்டிவாக கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, கடன் வாங்கிட்டு கொடுக்காம ஏமாத்துறாங்க, வரவேண்டிய பணம் வராமல் இருக்குது, ஒரு பிஸ்னஸில் நல்ல வருமானம் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த மாதிரி வாராகி வழி பஞ்சமி திதியில் வழிபட்டுட்டு தொடர்ந்து டெய்லியும் வாராகிக்கு ஒரு தீபம் ஏற்றி ஒரு கேரட் வச்சு அதை டெய்லி நம்ம சாப்பிடும் பொழுது நமக்குள்ள அந்த ப பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி, ஒரு ஆன்ம பலம் நமக்கு கிடைக்கிது. இதெல்லாம் நான் எல்லா இடத்துலையும் நான் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்து ரிசல்ட் எடுத்துட்டு தான் இப்போ நம்மளோட நேயர்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இன்ன இன்னைக்கு வந்து அப்டேட் வேணும்.
ஆமா, உண்மை.
பழைய கதையவே சொல்லிட்டு இருக்க முடியாது, அப்டேட்டடாக இருக்கணும். இன்றைக்கும் நான் வந்து நிறைய கிளாஸஸ் இன்றைக்கும் நான் அட்டன் பண்ணேன். நான் இன்றைக்கும் ஒரு மாணவி தான். எனக்கு கிடைக்கிற விஷயத்த நான் ஃபாலோ பண்ணுறேன், என்னோட மக்களுக்கு கொடுக்குறேன். ரிசல்ட் எடுத்த பிறகு பொது தளத்தில் கொடுக்குறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒன்றும் பெரிய செலவு இல்லை. இதெல்லாம் பண்ணிடுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லா சிவன் கோவில்லையும் சப்த கன்னிமார்கள் இருக்காங்க.
இருப்பாங்க.
தனிப்பட்ட முறையிலே நிறைய இடங்கள்ல கோவில்கள் இருக்குது. அங்காள பரமேஸ்வர் இந்த மாதிரி சில குலதெய்வ கோவில்களையும் சப்த கன்னிமார்கள் இருப்பாங்க. அங்கே போயிட்டு இந்த ஏழு பேருக்கும் சப்த கன்னிமார்கள்னா ஏழு பேர்கள், ஏழு ஸ்வரங்கள், ஏழு அப்படிங்கிறது கேது அப்படின்னு சொன்னாலுமே ஏழு ஏழு பேஸ் பண்ணி தான் லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆதார சக்கரங்கள் ஏழு, சப்த கன்னிமார்கள், ஸ்வரங்கள் ஏழு, இந்த மாதிரி ஏழுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம்.
ஏழு.
அப்போ இந்த சப்த கன்னிமார்களுக்கு இந்த இழுப்பெண்ணெயில் பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அங்கேயே நம்மளோட பிரார்த்தனை பண்ணும் பொழுது மிகப்பெரிய அளவில் நம்மளோட வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒவ்வொரு இல்லமும் செழுமையோடும் வளமையோடும் இருக்கும்.
கண்டிப்பா மேம், ரொம்ப ஒரு சிறப்பான தகவல். பஞ்சமி அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல தகவல் மேம், நன்றி.
நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி. நற்பவி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மேடமோட வாஸ்து ரிலேட்டடா ஏதாவது மேம் கிட்ட கேட்கணும், இல்லை நீங்க புதுசா வீடு கட்ட போறீங்க, உங்க மனையை வந்து மேம் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடமை உங்க வீட்டுக்கு அழைச்சிக்கலாம். வாஸ்து ரீதியா என்ன பிரச்சனையா இருந்தாலும் நிச்சயமான தீர்வு இருக்கு. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.